ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's Jewellery collection. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம 500லேருந்து 1000க்குள்ளே வர மாதிரியான பட்ஜெட் காம்போஸ் தான் போட போகிறோம். நம்ம நேத்திக்கே நிறைய நிறைய காம்போஸ் போட்டிருந்தோம், அதையுமே போய் பாருங்கள். அது எல்லாமே எக்ஸ்ட்ரா நிறைய செயின்ஸ் ஆட் ஆகி வந்திருக்கும். அண்ட் இன்றைக்கி வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு ஒரு 1000க்குள்ளார இருக்கிற மாதிரியான காம்போஸ் வந்து போட சொல்லி நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக சூப்பரான பட்ஜெட் காம்போ. இன்றைக்கி கொடுக்குற காம்போ எல்லாமே ஒரு சூப்பர் டமால் அடிதடி ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னங்கிறத பார்த்துட்டு நம்ம கலெக்ஷன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான ஜும்கா தான். ஸோ இந்த ஜும்கா தான் வந்து இந்த வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட்டுங்க. நல்ல ஒரு ஜே பேட்டர்னில் ரொம்பவே க்யூட்டான ஒரு கம்மல் ஜும்கா தான். ஸோ இந்த கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கிவ் அவே வின்னர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பிக்கர் மூலமாக சூஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த கிவ் அவே கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் வரக்கூடிய ஷார்ட் செயின், ஒரு கம்மல், ஒரு ரிங் எல்லாமே வந்துடும். இந்த கம்மல், ரிங்கு, டாலர் எல்லாமே உங்களுக்கு 1 கிராம் பாலிஷ்டு. செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட், ஃபார்மிங் மைக்ரோ தான், சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி 700 கிட்ட போகுங்க. இதோட ப்ரைஸ் மட்டுமே நம்மளோட சேனலில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஷார்ட் செயின் இதோட ப்ரைஸ் மட்டுமே 450 ரூபா போட்டிருப்பேன். அண்ட் இந்த ரிங் வந்து 199 ரூபா, 600. இது ரெண்டுமே ஆயிடுச்சு. பட் இது வந்து உங்களுக்கு 230க்கு போட்டிருப்பேன். ஸோ நியர்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 879 வரும். பட் இன்றைக்கி வந்து வெறும் 499க்கு கொடுக்குறோம். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாமல் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே ஒரு க்யூட்டான காம்போங்க. இந்த காம்போவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 3 செட் வந்துடும். ஒரு 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் அண்ட் ஒரு கம்மல் அண்ட் ஒரு ரிங் எல்லாமே வந்துடும். ஃபார்மிங்கில் வரும். அண்ட் இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு ஜஸ்ட் 499 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த கம்மல் நீங்கள் தனியாக வாங்கினீங்கனாலே 180 வருங்க. சூப்பராக இருக்கும். 499 நல்ல ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே சேம் பேட்டர்னில் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயின் வந்துடும். அண்ட் இந்த கம்மல் எனக்கு கிவ் அவே கிஃப்ட்டை கொடுத்தோம் இல்லையா, அந்த கம்மல் தான். பட் இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய கம்மலுங்க. ஏன்னா நம்ம இது வந்து நிறைய நிறைய சேல்ஸ் கொடுத்த கம்மலில் இதுவும் ஒன்று. ஜே பேட்டர்னில் ஃபார்மிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா, இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 599 மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு கேரண்டியோட வந்துடும். 599 மட்டும்தான். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ. காம்போவுமே உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக வந்துடும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய 18 இன்ச்சஸ் டாலர் செயின், ஒரு கம்மல், ஒரு பிரேஸ்லெட் வந்துடும். இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் 499 மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு காம்போங்க. இது எல்லாமே வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. ஸோ கம்மல் வந்து ஃபார்மிங்கில் வரும். மித்த எல்லாம் உங்களுக்கு மைக்ரோ ஃபார்மிங். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் 499 மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை ரீச் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததுமே ஒரு சூப்பரான காம்போங்க. இந்த காம்போவில் உங்களுக்கு கோதுமை பேட்டர்ன் செயின் அண்ட் இந்த மாதிரி க்யூட்டான ஸ்டார் டாலர். கண்டிப்பாக இதை நிறைய பேர் நம்மக்கிட்டேயே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இது அவ்வளோ டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு டாலர். அண்ட் இந்த ரிங்கு, ஃபார்மிங் ரிங்கு, அதுக்கப்புறம் இந்த கம்மல், ஃபார்மிங் கம்மல், இதெல்லாம் சேர்த்து வந்துடும். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் 599 மட்டும்தான். சூப்பரான காம்போங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வரும். செயின் வந்து மைக்ரோ ஃபார்மிங்க. சூப்பராக இருக்கும். 599 ரூபா மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு க்யூட்டான காம்போ. இந்த காம்போவில் நம்ம ஷார்ட் செயின் பதிலாக முகப்பு செயின் கொடுத்துருக்கோம். ஸோ முகப்பு செயினில் உங்களுக்கு ஸ்டார் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். கம்மல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த் வர மாதிரியான பீகாக் கம்மல் அண்ட் ரூபி கலரில் வர மாதிரியான ஒரு வங்கி ரிங்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காம்போவோட ப்ரைஸை நான் தனித்தனியாக ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு இதோட இப்போ இன்றைக்கி டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் எவ்வளோங்கிறத நான் சொல்கிறேன். இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு 599 வரும். அண்ட் இந்த வங்கி ரிங் வந்து 280 ரூபா வரும். அண்ட் இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா 280 ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 950 ரூபா மட்டும்தாங்க. 950 மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்போ. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காம்போ எல்லாமே இப்போ இன்னைக்கு வீக்கெண்ட் ஆஃபராக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும். இந்த இதுக்கு வந்துட்டு நீங்கள் தாலி கோர்த்துக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தாலி கோர்த்துக்கிற மாதிரி தான் இருக்குது. சூப்பரான ஒரு முகப்பு செயின், ரொம்ப க்யூட்டான முகப்பு செயின். இதுவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின் தான். 950 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பரான காம்போங்க. இந்த காம்போலையுமே உங்களுக்கு செயின், ரிங்கு அண்ட் then ஒரு கம்மல் வரும். அண்ட் இந்த இங்கே கொடுத்துருக்கிற செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ். இந்த டாலர் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். முறுக்கு செயின் கொடுத்துருக்கேன். அண்ட் வங்கி ரிங், வங்கி ரிங்குமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கீழே வந்து ஹேங்கிங்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு வங்கி ரிங் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அட்ஜஸ்டபிள், இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் வங்கி ரிங். அண்ட் கம்மல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு க்யூட்டான கம்மல். ஆக்சுவலாக இந்த அடுக்கு ஜும்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேட்டர்ன். ஸோ இது வந்து நீங்கள் கலட்டி மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. க்யூட்டான ஒரு ஜும்கா. ஸோ ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாய், 250 ரூபாய்க்கு மேலே போகும். பட் இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999 மட்டும்தான். வெறும் 999. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் வந்து ஐம்பொன்னில் வந்துருங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு எல்லாமே ஃபார்மிங்கில் வரும். இதில் என்ன சேஞ்ச் அப்படின்னா நம்ம ரிங்குக்கு பதிலாக இந்த மாதிரி பிரேஸ்லெட் கொடுத்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங் பாலிஷ்டுங்க. ஸோ இந்த காம்போமே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் வருது. வெறும் 599 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பிரேஸ்லெட் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினீங்கனாலே 350 ரூபா. அண்ட் இந்த காம்போ ப்ரைஸே இன்றைக்கி வந்து 599 தான். வீக்கெண்ட் ஆஃபரை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் உங்களுக்கு 18 இன்ச்சஸ் வரக்கூடிய ஷார்ட் செயின் அண்ட் then உங்களுக்கு ஒரு பிரேஸ்லெட், ஒரு கம்மல் வரும். இந்த ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து ஹார்ட் வர மாதிரி. அண்ட் இந்த பேட்டர்ன் ஆஃப் டாலர் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டுங்க. ஸோ இந்த டாலர் தான் இதுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். Bracelet, leaf pattern bracelet and then இந்த ஜும்கா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபார்மிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு நல்ல ஆஃபர் ப்ரைஸ் வேணுங்கிறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. 799 மட்டும்தான்.
ஒரு சூப்பர் க்யூட்டான காம்போ. இதில் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரக்கூடிய செயின் அண்ட் then ஒரு கம்மல், ஒரு பிரேஸ்லெட் வந்துடும். சாரி, ஒரு கம்மல், ஒரு ரிங்கு வந்துடும். அண்ட் இந்த செயின் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போடும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு 550 அந்த ரேஞ்சில் போட்டிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்போங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் மட்டும்தான் உங்களுக்கு வருது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதோட தனித்தனியான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு 550 வரும், 199, 230 அந்த ரேஞ்சில் வரும். அடுத்ததுமே ஒரு சூப்பரான காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். இதில் ஒரு வங்கி ரிங், ஒரு கம்மல், ஒரு டாலர் செயின் எல்லாம் வந்துடும். இது எல்லாமே ஐம்பொனில் வந்துடும். <clears throat> சூப்பரான ஒரு காம்போ. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 மட்டும்தான், 850 ரூபா மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக ப்ரைஸும் நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வங்கி ரிங்கே உங்களுக்கு 280 போட்டிருப்பேன். 230லேருந்து 280க்குள்ளார போட்டிருப்பேன். ஸோ இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 230 ரூபா போட்டிருப்போம். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 அந்த ரேஞ்சில் கண்டிப்பாக போட்டிருப்போம். ஸோ இதோட காம்போ ப்ரைஸே வந்து உங்களுக்கு வெறும் 850 ரூபா தான். சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ். வேணுங்கிறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கிவ் அவே கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு கிவ் அவே வினர்ஸ் அனௌன்ஸ் பண்ணலாம். நம்மளோட வீடியோ 1K reach ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக கிவ் அவே வினரை நம்ம அனௌன்ஸ் பண்ணிடுவோம். Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.